துளாராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகிறது? ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு பாக்யஸ்தானத்திலையும் ஜீவனஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். அற்புதமாக இருக்கும், அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கு பலன். இதை தாண்டி எதுவும் உங்களுக்கு தேவையே படாது. அவ்வளோ சாதகமாக இருக்கிறது. இப்படித்தான் அப்பப்போ சொல்லிகிட்டே இருக்கீங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும், எல்லாமே கிடச்சிரும் சொல்லிட்டு. ஆனால் அந்தளவுக்கு ஒன்றும் தெரியலையேன்னு சொல்லி நிறைய பேர் ஆதங்கப்படலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நியாயமாக இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கணும். சுக்கிரன் ரொம்ப விசேஷமாக இருக்கார். அடுத்து புதன் வந்து அவ்வளோ சாதகமாக இருக்கார். சூரியனும் நல்லா இருக்கார். அப்படி இருக்கும்போது பலன் கிடைக்கலன்னு சொன்னால் உங்களுடைய தசை வந்து சப்போர்ட் பண்ணல அப்படின்றது அர்த்தம். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி என்ன தசை நடக்கிறது, எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்தீங்க, அந்த தசாநாதன் எங்கே இருக்கார், நீங்கள் என்ன வயசில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அதை வந்து நீங்கள் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அப்போதான் இந்த பலன் வந்து உங்களுக்கு எந்த அளவிற்கு பிரயோஜனமாக இருக்கும், எந்த அளவிற்கு இந்த பலன் வந்து உங்களுக்கு வந்து தாக்கம் பெறும் அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து கோச்சார பலன் அப்படின்னு சொல்றது. இது பெரும்பாலும் 80% தாராளமாக ஒத்து வரும். ஆனால் 80% அப்படின்னு சொல்றது உங்களுக்கு நல்ல பலன் சொன்னால் முழுசாக கிடைக்குதா? சில பேருக்கு 40 தான் கிடைக்கும், சில பேருக்கு 20 தான் கிடைக்கும். அது ஏன் குறையுது அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையை சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த பலனை முழுசாக பெற முடியும். நியூட்ரலாக இருக்குன்னு சொன்னால் பாதி பெற முடியும். தசை சாதகமாகவே இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த பலனை வந்து உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம், ஆனால் குறைவாக கிடைக்கும். அதனால தசையை பொறுத்து தான் பலன். மொத்தம் 3 விஷயங்கள் இருக்குது. முதல்ல உங்களுடைய சுயஜாதகம். சுயஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலம் இதுதான் ரொம்ப பிரதானமான விஷயம். அதன் பிறகு தசாபுக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, பிறகுதான் இந்த கோச்சாரம். இந்த 3 சேர்ந்து தான் ஒர்க் பண்ணும். அதனால நம்ம சொல்றது ஒரு பார்ட், மற்ற ரெண்டுமே சப்போர்ட் பண்ணுச்சுன்னா ஃபுல்லாக கிடைச்சிரும். மற்ற ரெண்டுத்துல ஒன்று சப்போர்ட் பண்ணுச்சுன்னா பாதி கிடைக்கும். மற்ற ரெண்டுமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொன்னால் இந்த பலன் வந்து குறைவாக கிடைக்கும். இதுதான் இதற்கு யார் யாருக்கெல்லாம் பலன் கிடைக்கும், யாருக்கு வந்து குறைவாக கிடைக்கும் அப்படின்றதுக்கான காரணம். அடுத்து வந்து இந்த பலனில் சுக்கிரனை பற்றி நம்ம சொன்னோம். ரொம்ப பிரதானமாக இருக்குது. அந்த சுக்கிரன் ஒருத்தரே போதும், உங்களுக்கு வேற ஒன்றுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்கள் ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு பாக்யஸ்தானத்தில், பிறகு ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பாக்யஸ்தானத்தில் இருக்கும்போது குரு சுக்கிரனுடைய சேர்க்கை அந்த இடத்துல ஏற்படுகிறது. அந்த சேர்க்கை பிரதானமான பலனோ இல்லையோ, குரு ராசியை பார்க்கிறார், சுக்கிரன் வந்து நல்ல பாக்யஸ்தானத்தில் இருக்கார், அதனால நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். அதற்கு அடுத்ததாக அது என்னென்ன பலனாக இருக்கும் அப்படின்றது தானே ரொம்ப முக்கியமானது. யாரெல்லாம் துலா ராசியில இருந்து இப்போ வந்து உயர்கல்வி பயில்கிறீர்களோ,